காலையில் எழுந்தோன்னே வீட்டு பெண்கள் பண்ணுற முதல் வேலை இதுதாங்க. இப்போ இருக்க அப்பார்ட்மெண்ட் லைஃப் வாழ்கிறவங்களுக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம். இப்போ நடைமுறையில் அது குறைஞ்சிட்டு இருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த பழக்கத்தை பின்பற்றிட்டு இருக்க ஃபேமிலிஸ் நிறைய இருக்காங்க. என்ன அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க? கோலம் போடுறதுங்க. கோலம் போடுறது தானே, இதில் என்ன புதுசாக சொல்ல போகிறாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? அப்போ இதை முழுசாக கேளுங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த காலத்தில் பணக்கார மக்கள்லாம் ஏழைகளுக்கு உணவளிப்பாங்க. குறிப்பிட்ட அளவுக்கு ஏழைகளுக்கு உணவளித்து அதுலேருந்து வரக்கூடிய புண்ணியத்தினால மனசு திருப்திப்படுவாங்க. ஆனால் ஏழை மக்களால் அது பண்ண முடியாது இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அரிசி மாவில் கோலம் போட்டு அதை எறும்புகள் சாப்பிட்றத பார்த்து ஏதோ ஒரு உயிரினத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உணவை நம்ம வழங்கிட்டோம் அப்படின்னு மனசால திருப்திப்படுவாங்களாங்க. இதுலேருந்து தெரியுதா எதனால அரிசி மாவில் நம்ம கோலம் போடுறோம் அப்படின்னு? சரி சரி, அப்படி எதுவும் புதுசாக சொல்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னை கேட்சப் பண்ணிட்டேன். இருங்க இருங்க. கோலம் விடுற பழக்கம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஒடிசா, பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரகாண்டுன்னு பல மாநிலங்களில் வழக்கத்தில் இருக்குது. வேறு என்ன அப்படின்னா, ஹரப்பாவில் 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முதலும் முடிவுமற்ற வரைவு கோலம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேருந்து நம்ம கோலமிடுற பழக்கம் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து நம்மள்ட்ட இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து தொடர்ச்சியாக நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கோலம் பற்றிய குறிப்புகள் நம்மளோட தமிழ் இலக்கியங்கள்லையும் நிறையா பார்க்க முடியுதுங்க. நீர்கோல வாழ்வை நச்சி அப்படின்னு கம்பராமாயணத்திலையும், அதே போல் மீனாட்சி அம்மை குரம், சீவக சிந்தாமணி பாடல்கள்லையும் கோலம் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி ஆண்டாள் கோலமிட்ட அழகை பெரியாழ்வார் அழகாக வர்ணிச்சிருப்பாங்க. அதுவும் நம்மளால பார்க்க முடியுது. மதுரை அங்கயற்கண்ணி கோவில் நுழைவாயில்ல 5625 புள்ளிகள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய கோலம் அந்தாதி முறையில் வடிவமைச்சிருக்காங்க. அந்த கோலம் இன்ன வரைக்கும் அந்த கோவிலில் தான் இருக்குது. யாரும் அதை நோட் பண்ணியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்கள். மார்கழி மாசத்துல அதிகாலையிலே எழுந்து குளித்து மூழ்கி விளக்கு ஏற்றி வீட்டு வாசலில் பெரிய கோலம் போட்டு கோலத்துக்கு நடுவில் பரங்கி பூ ஒன்று வைப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த வழக்கம் எப்பல இருந்து நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா பாண்டவர்களோட காலத்திலிருந்து. அப்படியா? ஆமாங்க, பாண்டவர் காலத்துல பாரத போர் நடந்தது. அது மார்கழி மாத டைம்ல தான் நடந்தது. அப்போ பாண்டவர்களோட வீடுகளையும் போர் வீரர்களோட வீடுகளையும் பாதுகாக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு வாசல்ல சாணம் போட்டு மொழுகி கோலமிட்டு அந்த கோலத்திற்கு நடுவுல ஊமத்தம்பூ வைக்க சொல்லி வியாசர் சொல்லுவாரு. இந்த அடையாளத்தை நோட் பண்ணி தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த அடையாளம் உள்ள வீடுகளில் இருக்க குடும்பங்களையும் குழந்தைகளையும் பாதுகாத்துக்கிட்டதா சொல்றாங்க. திருமணமாகாத பெண்கள் மார்கழி மாத டைம்ல மார்னிங் சீக்கிரமே எழுந்து கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போடுறதுனால அந்த அதிகாலை வேளையில ஓசோன் படலத்திலிருந்து வெளிவரும் அந்த வாயு அந்த பெண்கள் சுவாசிக்கிறதுனால அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க அப்படின்னும், அதனால அவங்க முகம் பொலிவா இருக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. அந்த ஒரு மாதம் முழுசா இதை முழுமையா கடைப்பிடிச்சதுக்கு அப்புறமா தை மாச வேளையில அவங்க முகம் பொலிவாகிறதுனால அதனால திருமணம் கைகூடி வரும் அப்படிங்கிறதாவும் ஐதீகமா சொல்றாங்க.
இன்னொரு ஒரு லாஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லவா? அதுதாங்க, நம்ம வீட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டிருந்தோம் அப்படின்னா அது பார்ப்பவர்களோட மனதை கவரும் விதமாக இருக்கும். சண்டை போடலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட கோபமாக யாரும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலும் அந்த கோபத்தை தணிக்கிற சக்தி, மனோவசிய சக்தி வந்து அந்த வீட்டு வாசலில் போடக்கூடிய கோலத்துக்கு இருக்குது. இது சுமூகமாக அந்த ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இந்த கோலம் இருக்குது. ஸோ எல்லாரும் மறக்காமல் கோலம் போடுங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த வகையில் போடுங்க. இப்போ கோலம் எல்லாமே புதுசு புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் உங்களுக்கு என்ன தோணுதோ அது மைண்டு ரிலாக்ஸாக உங்களுக்கு பிடிச்ச கோலத்தை போடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.